And welcome to life of Malini. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃபிஷ் அக்வாரியம் பார்த்து முடிச்சுட்டு அடுத்து எங்கே வந்தோம் அப்படின்னா Birdspark போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கூப்பிட்டதுனால Birdspark வந்தோம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆஸ்ட்ரிச் தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழுக்காக இருந்துச்சுங்க. அந்த மண்ணில் புரண்டதுனாலையோ என்னமோ அவ்வளோ டஸ்ட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு. அப்புறம் இந்த டக்குக்கு இந்த இடத்த எல்லாம் நான் அந்த த வாட்டர் எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு உள்ளே அப்படி போன்னு சொல்லவும் அது பாட்டுக்கு உள்ளே வந்துருச்சுங்க. அப்புறமா அடுத்து எங்கே பார்க்க போனோம் அப்படின்னா கிளி பார்க்க போனோம். இந்த கிளி பேர் எனக்கு தெரியலைங்க, மறந்தே போச்சு. நம்ம நார்மல் கிளி மாதிரி இல்லை, இது கொஞ்சம் க மஞ்சள் பச்சை அந்த மாதிரி மிக்சடு மிக்ஸ்டு மிக்சடு கலராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், க்ரீனு ப்ளூவும் அந்த மாதிரி. இதுக்கு வந்து ஃபுட்டு கொடுக்க சொன்னாங்க. ஃபுட்டு என்ன அப்படின்னா சன்ஃப்ளவர் சீட்ஸு. அந்த சீட்ஸை இந்த கிளி இங்கே பாருங்களேன், இந்த குட்டி காலை வச்சு எப்படி அழகாக அந்த ரெண்டு தோலையும் பிச்சு போட்டுட்டு உள்ளே இருக்கிற அந்த சீ பருப்பை மட்டும் எடுத்து சாப்பிடுதுங்க. எவ்வளோ பாருங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இப்போ இது ஒன்று சாப்பிட்டு போச்சுன்னா இன்னொன்று வந்துடும் நம்ம கைக்கு. அந்த மாதிரி பறந்து பறந்து வந்து சாப்பிட்டுட்டே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பிடிக்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி பயமாக கூச்சமாக இருந்துச்சு. அடுத்து அது சாப்பிட ஆரம்பிக்கும் நமக்கு ஒன்றும் தெரியலை. இப்போ பாருங்களேன், வளையலெல்லாம் கொத்திகிட்டு இருக்கோம் சாப்பாடு நினச்சி. அதுக்கப்புறமா நான் கொஞ்சம் பயமெல்லாம் பிடிச்சிட்டேன். பிடிச்சிட்டே இருந்தேன். ரெண்டு மூணு கிளி வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு போச்சு. அடுத்து எங்கள் பாப்பா தான் ரெண்டாவது கி ஃபஸ்ட்டு கிளிக்கே பயந்துச்சு. அடுத்து இங்கே பாருங்கள், ரெண்டாவது கிளி வரவும் ரொம்ப பயந்துடுச்சு. அங்கே பாருங்கள், இப்படி தான் வந்து வந்து ஓடி ஓடி வந்துட்டே இருந்துச்சுங்க எல்லா கிளியும். அப்புறமா இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து எது காமிச்சாங்க அப்படின்னா பைத்தான் காமிச்சாங்கங்க. பைத்தானுமே அமைதியாக அது பாட்டுக்கு ஓரமாக ஒதுங்கி இருந்துச்சு. பாவம், அது கா காட்டில் அலைய வேண்டியதெல்லாம் கூண்டில் பிடிச்சி போட்டாங்கங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேணால் கையில் வந்து பிடிச்சி பார்க்குறீங்களா? கையில் வைப்பாங்களா, இல்லைன்னா ஷோல்டரில் வைப்பா, எங்கேனாலும் நீங்கள் பிடிச்சிக்கலாம் கையில். அப்புறம் ஐயோ வேணாண்டா சாமி, இந்த ரிஸ்க்கே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்போ நிறைய பேர் இன்ஃபெக்ஷன் ஆகுதுன்னு சொல்கிறாங்களா, அது எதுக்கு வம்பு, இங்கே பாருங்கள் எப்படி படுத்துருக்குன்னு. ரெண்டு இருந்துச்சுங்க. அப்புறமா வேண்டாம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஏன்னா இதுக்கு வந்து இதுக்கு சார்ஜ் பார்த்தீங்கன்னா நூறுரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அது போக கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சுங்க, எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு. அடுத்து இது பார்த்து முடிச்சதுக்கப்புறமா இந்த கிளி பார்த்தோங்க. இது எப்படிங்க பாருங்க, எப்படி வித்தை காட்டுதுன்னு பாருங்களேன். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு, பாவமாக இருந்துச்சு. சுதந்திரமாக சுற்றி திரிய வேண்டியது இங்கே பாருங்க, இவங்கக்கிட்ட வந்து மாட்டிக்கிடுச்சே அப்படின்னு. அப்புறம் இவ்வளோ தான் இருந்துச்சு. ரொம்ப அதிகமாக வந்து Birdsparkனால் நான் நான் நினச்சேன் ஃபுல் அண்ட் ஃபுல் பேர்ட்ஸ் நிறைய விதவிதமாக பேர்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்டேஷனோடு உள்ளே போனோம். ஆனால் அந்தளவுக்கு இல்லை. இந்த ஃபுட்டு கொடுத்தது வேணால் கொஞ்சம் போனதுக்காக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. அடுத்து உள்ளே போனால் இது என்னதுன்னே தெரியலைங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட் கலரில் கோழி மாதிரியே ஒயிட் கலர் இருந்துச்சு. மூஞ்சியும் தெரியலை, ஒன்றும் தெரியலை. இதுதான் அது பேர் போல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே இருக்குது இது பாருங்க, இது என்னதுன்னே தெரியலைங்க.
ஒரு பாலு பால் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது ஃபுல்லாக ஒயிட் கலரில் ரெக்கை இருந்தால் எப்படி இருக்கும், அது மாதிரி தான் இருந்துச்சு. இது பேர் என்னதுன்னு தெரியல. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அனிமல்ஸ் வச்சுருந்தாங்க. அனிமல்ஸில் இது வந்து முள்ளம் முள்ளம்பன்றி, கீரி, கீரி பிள்ளையோட இது இது ஒரு கைண்ட்ஸ் ஆஃப் கீரி பிள்ளையாம். அங்கிட்டு இங்கிட்டு இது ஒன்று தான் ஓடிட்டு இருந்துச்சு. அப்புறமா இந்த மீன், திமிங்கலம் மாதிரி இருக்கிற இந்த மீன் வச்சுருந்தாங்க. அப்புறம் லவ் பேர்ட்ஸ் வச்சுருந்தாங்க. அடுத்து இந்த சேவல் மாதிரியே இருக்குது, ஆனால் நீளமாக நீளமாக இருக்குங்க ம தோகை. அந் அந்த அந்த பேர்ட்ஸில் வந்து நிறைய கலர்ஸ் வச்சுருந்தாங்க. எல்லோ கலரு, ரெட் கலரு, அப்புறம் ப்ளூ அண்ட் ரெட்டு, அந்த மாதிரி நிறைய கலர் வச்சுருந்தாங்க. அவ்வளோதான். இது எல்லாமே சுற்றி பார்த்துட்டு வெளியில் வந்துடணும், அந்தளவுக்கு தான் வச்சுருந்தாங்கங்க. மோஸ்ட்லி என்ன சொல்கிறது, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு குழந்தைங்க தான் போகலாம். குழந்தைங்க தான் ஆசைப்படுறாங்க பார்க்குறதுக்கு. ஆனால் அந்தளவுக்கு இல்லைங்க Birdsparkல. எனக்கு ச ஏன் தான் வந்தோமோன்னு இருந்துச்சு. சரி பரவாயில்ல, எங்கள் பாப்பாவுக்கு வந்து சந்தோஷம்னால சரி போயிட்டு பார்த்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறமா ஒரு சிலதெல்லாம் எனக்கு என்னன்னே தெரியல. அது பாட்டுக்கு ஓரமாக மேலே போய் இங்கே பாருங்க, இதெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மேலே அந்த எட்ஜில் போய் ஓரமாக ஒ ஒட்டி இருந்துச்சு. அப்புறம் அந்த அண்ணாட்ட தான் இது என்னன்னே தெரியலைங்கண்ணா அப்படின்னு சொன்னோமா, அப்புறம் தான் அவங்க மொபைலில் டார்ச் லைட் அடித்து அதை பிடிச்சி இங்கே பாருங்கள், இது வந்து வவ்வால் இருக்கும் இல்லைங்க, அந்த மாதிரி வந்து அணிலாம் வவ்வால் மாதிரியே இப்படி ஒட்டி இருக்குமா, அப்படி த வவ்வால் என்னெல்லாம் பண்ணுமோ அதெல்லாம் இந்த அணிலும் பண்ணுதுமா. இது மட்டும் தாங்க பார்த்தோம். போனீங்கன்னா ஃபிஷ் மட்டும் நல்லா பார்க்கலாம்.